Welcome to Intro Tech Tamil YouTube channel. ஐஎஃப்ஹெச்ஆர்எம்காக emudhra என்ற சைன் சிக்னேச்சர் டேங்கிள் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அப்ரூவர் லெவலில் இருக்கக்கூடியவங்க பில் பாஸ் பண்ணும்பொழுது அவங்களுடைய சைனை emudhra வழியாக யூஎஸ்பி டேங்கிள் மூலமாக டைரெக்டாக digital signature கொடுத்துட்டு ட்ரெஷரிக்கு ஃபார்வர்ட் பண்ணக்கூடியதுக்காக இது கொடுத்துருக்குறாங்க. இந்த சிக்னேச்சர் டேங்கிளையும் IFHRM வெப்சைட்லையும் எப்படி லிங்க் பண்ணுறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். டிஎஸ்சி என்ற ஒரு ஃபோல்டர், இந்த ஃபோல்டரை நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறேன். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராக்ட் here என்பதை கொடுத்தோம்னா இங்கவே எக்ஸ்ட்ராக்ட் ஆகிடும். இந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணலாம். இதில் மூணு சாஃப்ட்வேர் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு தேவையானது emSigner என்ற சாஃப்ட்வேரும் சேப்நெட் என்ற சாஃப்ட்வேரும் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணணும். இதில் ஜாவா சாஃப்ட்வேர் கொடுத்துருக்குறாங்க. இது ஒவ்வொரு computer லேயும் ஜாவா சாஃப்ட்வேர் இருந்தால் தான் இது ரன் ஆகும். ஃபஸ்ட்டு ஜாவா என்பதை கிளிக் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். எஸ் கொடுத்துக்கிறேன். சப்போஸ் உங்கள் சிஸ்டத்தில் ஜாவா இருந்தது அப்படின்னா இதை இன்ஸ்டால் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஜாவா செட்டப் ஓப்பன் ஆகிடுச்சு. ஜாவா விண்டோ ஓப்பன் ஆகிடுச்சு. இன்ஸ்டால் என்பதை கிளிக் பண்ணுறேன். இன்ஸ்டாலிங் வருது. You have successfully installed ஜாவான்னு வருது. க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இஎம் அடுத்ததாக emSigner என்ற இந்த சாஃப்ட்வேரை ரன் பண்ணலாம். டபுள் கிளிக் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றேன். திரும்ப நெக்ஸ்ட்டு இன்ஸ்டால். இப்போது இன்ஸ்டால் பட்டனை கொடுக்கலாம். யூசர் அக்கௌண்ட் கண்ட்ரோல் வருது. எஸ் கொடுத்துக்கலாம். இந்த சாஃப்ட்வேரும் இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஃபினிஷ் பட்டனை கொடுத்துக்கலாம். அடுத்ததாக சேஃப்நெட் என்ற சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் பட்டன் கிளிக் பண்ணலாம். I accept licence agreement click பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்கலாம். இந்த இடத்துல டிப்பிக்கல் அப்படியே இருக்கட்டும், கஸ்டம் கொடுக்க வேண்டியதில்லை. டிப்பிக்கல் தான் ஆல்ரெடி செலக்டில் இருக்கும். நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். இன்ஸ்டால் பட்டனை கிளிக் பண்ணுறேன். யூசர் அக்கௌண்ட் கண்ட்ரோலில் எஸ் கொடுக்குறேன். இப்போது இந்த சாஃப்ட்வேரும் இன்ஸ்டால் ஆகுது. இதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஃபினிஷ் கொடுத்துக்கலாம். இந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டாலேஷன் மெத்தட் முடிஞ்சிடுச்சு. அடுத்ததாக IFHRM ஓப்பன் பண்ணி அதில் லாகின் பண்ணிக்கலாம். சிக்னேச்சர் டேங்கிள், அதாவது emudhra பென்ட்ரைவ் வந்து அப்ரூவர் யாரோ அவங்க சிக்னேச்சரோட தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் அப்ரூவர் யாரோ அவங்களோட ஐடியை லாகின் பண்ணிக்கலாம். லாகின் ஆகிடுச்சு. கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா டிஎஸ்சி ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணுறேன்.
அப்ரூவருக்கான இந்த மெத்தடை நாங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். ஐஎஃப்ஹெச்ஆர்எம்லேருந்தே பண்ணுவாங்க. சப்போஸ் ஐஎஃப்ஹெச்ஆர்எம் டீம் வரல, ஏதாவது ப்ராப்ளம்னாலும் நீங்களே கூட இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சு வைக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். emSigner டெம்பரவர்லி அன்அவைலபிள் வருது. பவர் பாயிண்டில் இதற்கான கைடு இருக்குது, எப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த டிஎஸ்சி ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிங்கன்னா டிஎஸ்சி மேனுவல் இருக்கும், இதை கிளிக் பண்ணலாம். அப்ரூவல் லெவலில் இருக்கக்கூடிய லாகின் ஐடியை வச்சு பயன்படுத்தி நம்ம லாகின் பண்ணோம், கரெக்டாக வந்துடுச்சு. அதுக்கப்புறம் டிஎஸ்சி யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று ஓப்பன் கொடுத்தோம்ல, ஓப்பன் ஆன பிறகு இப்படி தான் ஓப்பன் ஆகும். இங்கே செக் பண்ணிவிட்டு சைன் என்ற பட்டனை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்ட பிறகு emSigner என்ற சாஃப்ட்வேர் ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகிடும். அதில் உங்கள் நேம், இமுத்ரா இந்த டீட்டெயிலெலாம் இருக்கும். யாரோட சைன் அங்கே அப்டேட் ஆகிருக்கோ நேம் சிக்னேச்சர் லைனை கிளிக் பண்ணிவிட்டு வியூ சர்டிஃபிகேட் கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்ததாக டிஜிட்டல் சிக்னேச்சர்னு வரும். டிஜிட்டல் சிக்னேச்சர் என்பதை டபுள் கிளிக் பண்ணோம்னா செக் ஆகிடும், அதாவது ப்ளூ கலரில் செலக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் ஓகே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த emSigner ஓப்பன் ஆகும். இந்த இடம், அதாவது யாரோட சைன் அங்கே இருக்கோ அது செலக்டில் இருக்குதா அப்படின்றத ஒரு முறை பார்த்துட்டு சைன் என்ற பட்டனை கிளிக் பண்ணணும். அடுத்ததாக சேப்நெட் என்ற இன்னொரு அப்ளிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகும். டோக்கன் லாகின் சொல்லும், டோக்கன் நேம் வரும். அதுக்கு கீழே டோக்கன் பாஸ்வேர்டு கொடுப்பாங்க. டோக்கன் பாஸ்வேர்டு வந்து நேமில் ஃபஸ்ட்டு மூணு லெட்டரும் அட்டு கொடுத்து அடுத்தது ஒன் டூ த்ரீ என்பதை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே என்பதை கிளிக் பண்ணலாம். அதுக்கடுத்து டிஎஸ்சி ரிஜிஸ்ட்ரேஷனில் செக் பண்ணிடுறோம். செக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சைன் ஆப்ஷன் பயன்படுத்தி முடிச்சிட்டோம். அடுத்ததாக ரிஜிஸ்டர் என்ற பட்டனை கிளிக் பண்ணணும். ரிஜிஸ்டர் பட்டன் கிளிக் பண்ணிட்ட பிறகு கொஞ்சம் நேரம் லோட் ஆகிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் வரும். இந்த இமுத்ரா எது வரையும் எக்ஸ்பைரி டேட் இருக்குது அப்படின்றதையும் இங்கே மென்ஷன் பண்ணும். digital signature IFHRM வெப்சைட்டில் லிங்க் பண்ணியாச்சு. அடுத்ததாக எப்போ ஐஎஃப்ஹெச்ஆர்எம் இந்த ப்ராசஸை ஆக்டிவேட் பண்ணுதோ அதுக்கப்புறம் பில் ப்ராசஸிங் இப்படி தான் இருக்கும். எப்படின்றத பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு பில் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம். அப்ரூவல் லெவலுக்கு இப்போ வருது. அப்ரூவல் பில்லை கிளிக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற கண்டினியூ ஆக்ஷனை கிளிக் பண்ணுவோம். கண்டினியூ ஆக்ஷன் கிளிக் பண்ணிட்ட பிறகு இங்கே அப்ரூவல் இருக்கும். இந்த அப்ரூவலை கிளிக் பண்ணிட்ட பிறகு அடுத்ததாக சைன் என்ற ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். சைன் பட்டன் கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி சைன் ஸ்டேட்டஸ் இப்படி தான் இருக்கும். இப்போதைக்கு இன்னும் இது அறிமுகப்படுத்தலை, எப்படி ப்ராசஸ் ஆகுதுன்னு மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இந்த சைன் பட்டனை கிளிக் பண்ணிட்ட பிறகு நம்மளுடைய சிக்னேச்சர் ஓப்பன் ஆகும். உங்கள் நேம் இங்கே இருக்கும். இந்த இடத்துல செலக்ட் பண்ணிவிட்டு நிறைய சைன் இருந்தாலும் ஒவ்வொரு டைம் மாறும்போது மாற்றிக்கிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ரூவர் வந்து மாறிக்கிட்டே இருக்கும்பொழுது இந்த சிக்னேச்சரும் இதிலே மாறிக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். யார் அப்ரூவராக இருக்கிறாங்களோ அவங்கள செலக்ட் பண்ணிவிட்டு சைன் என்ற பட்டனை கிளிக் பண்ணோம்னா பாஸ்வேர்டு கேட்கும். முன்னாடி நான் பாஸ்வேர்டு சொல்லியிருக்கேன், டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய பாஸ்வேர்டு.
அடுத்ததாக சைன் ஸ்டேட்டஸ் டிக் அடித்து க்ரீன் கலரில் வந்திருக்கும். அதுக்கப்புறம் சப்மிட் பட்டன் மேலே ஓப்பன் ஆகும். சப்மிட் கொடுத்தோம்னா பில் வந்து அப்ரூவல் ஆகிடும். அவ்வளோதான், இந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், சில எரர்ஸ் வரும். தொடர்ந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகிடலாம். எந்த computer இல் IFHRM bill preparation பண்ணுறீங்களோ அந்த computer இல் மட்டும்தான் இது மாதிரி சைன் என்ற ஆப்ஷனை லாஸ்ட்டாக சைன் ஆப்ஷன் வந்ததில்லை, அந்த சைனை பண்ண முடியும். வேறு சிஸ்டத்துக்கு மாற்றணும் அப்படின்னா டிஎஸ்சி ஃபோல்டரில் இ சைனர், சேஃப்நெட் இந்த ரெண்டுத்தையும் இன்ஸ்டால் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கும் வந்துடும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃப்யூச்சரில் இது வரும்பொழுது நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட ரிசல்ட் என்னன்னு பார்த்துக்கலாம். Thank you. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் வரும், அதை செலக்ட் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வெளியிடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.